மேவெல் ப்ரே ம்மாமி சத்தம் வச்சு அவ் அபவத்தரம் அவசிரோத்தரம் त्वम् सज्जिदानन्दासि त्वम् प्रत्यक्षम् ब्रह्मासि ञ्ज्ञानमयो विज्ञानमयोसि सर्वम् जगतिदन्द् तिष्ठति सर्वम् जगति द्वन्द्वैलयति യോഗിധ്യം ്രസ്തൂർഭുവരോ

మ ప్రమ పదే నమస్తేనే శివసుయ శ్రీవరదమూర్తమో నమ வேதமும் போதும் நாவும் அடிபரவர் தமிழ் மாட வீதி மறுவழி லாவிய மீல்லாய் சிங் குணர் செல்வ மல்வே சீர்குல் சிங்காட்டம் கூடியத முல்கங்குல் வீடங்கறியேந்தி ஆடும் கணவதி சரம் காமுரவே கணவதி சரம் ஆமுரவீர் சார் ஓம் அபர்ணாதனய சோமா ததமோதகസ്യாம் மாதே 라கநாத பாததி கிட்சம் குருபதிவதா வினர்த்த சுரத்ரந்த ஸமுக்த

वस्तु फलनांगोलयाम आजमने सर्पयामी वाद्य यत् ते हि वदामि तद् त्वं श्रुणु जय जय राम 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 जय महोदय रोषभ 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 रो बोट्री हम तुम मेरे ही बाबोट्री आने मदद नहीं आने बोट्री लगने खुलने बोट्री आने लगने खिलने बोट्री लगने खुलने बोट्री गोली गला दस पदस याद रख जाता यही ना बोलना हाय हमे हमे सम्मान बोल सम्मान பார்தீவரையே சிவனே போற்றி இறைவா போற்றி மதுரை அரசே போற்றி கல்வி இழந்து குருமணி போற்றி தேவர் உரைகின்ற சித்ரம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும் தேவர் உரைகின்ற திரு அம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற தென் பொதுவாமை பொருள் ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு ஓங்காரத்துள்ளே பல பேதம் ஓம் எனும் ஓங்காரம் ஒன் சித்தி புத்தியே

உயர்ந்த பல பெருமைகளை உடைய இந்த மாணிக்க மண்டபத்திலே வீட்டிற்கு உமையூர் பாகனுடைய மகா கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாம் கால வழிபாடானது விசேட சந்தி என்று வழிபாட்டிலே இருந்து துவங்கி இந்த இரண்டாம் காலமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்றது பெருஞ்சாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க நேற்று வந்து இரண்டாவது ஸ்தானியத்தினுடைய செந்தில் பண்டர் அவர்கள் சொன்னார்கள் இது வந்து ஒரு பெருஞ்சாந்தி சொன்னார் கும்பாபிஷேகம் எல்லா வகையான தோஷங்களுக்கும் அப்படின்னு பெயர் இதைத்தான் வந்து நமது திருஞான சம்பந்தரும் பெருஞ்சாந்தி காணாதே பூனியோ பூம்பாவாய் அப்படிங்கிறார் எல்லா வகையான தோஷங்களுக்கும் பிராய்சித்தமும் பரிகாரமும் இந்த மகா கும்பாபிஷேகம் தான் அப்படியான அந்த மகா கும்பாபிஷேகம் இறைவனுடைய அருளாலே தொடர்ந்து இரண்டு நாட்களாக இந்த ஸ்தலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மதுரையிலே பல இடங்கள் எல்லாம் இருக்கலாம் ஆனா பல இடங்களிலே கும்பாபிஷேகமும் நடக்கலாம் ஆனா இந்த இடம் ரொம்பவும் சிறப்புடையது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் தான் ஆளவாய் அண்ணனுடைய ஒரு பிரசித்தியான விஷயம் அதிலே ஒன்று இந்த இடத்திலே கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய இடத்திலே நடந்ததுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு அந்த இடத்துல நடக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் ரொம்பவும் சிறப்பு இந்த கைலாயமாக விளங்கக்கூடியது இந்த மதுரை இறைவனுடைய துவாரசாந்த ஸ்தலமாக விளங்கக்கூடியது என்னறிய பல ஞானிகளுக்கெல்லாம் வீடுபேறு கொடுத்ததும் இந்த மதுரையும் பதிதான் இறைவன் உவந்து இருக்கக்கூடிய இடமாக சொல்லக்கூடிய பல ஸ்தலங்களிலே இந்த ஆலவாயும் உண்டு அப்படியான இந்த திவ்யமான இடத்திலே இந்த மகா கும்பா கும்பாபிஷேகத்தை காணக்கூடிய வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது எம்பெருமான் மாளுக்கும் பிரமனுக்கும் காணாத